தினம் ஒரு ஜோதிட தகவல் என்ற அடிப்படையின் கீழ் இன்றைய தினம் நாம் பார்க்க போவது தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பற்றியது. இந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு, எட்டு, பன்னெண்டு இந்த இடங்களில் இருந்தால் ஜாதகர் முற்போக்கான எண்ணங்களை கொண்டவராகவும் எதிர்மறை ஆற்றல் பேச்சு உடையவராகவும் இருப்பார். மேலும் தனம் பொருள் ஈட்டக்கூடிய திறன் இருந்தாலும் அந்த மாற்று வழியில் ஏதாவது ஒரு குறுக்கு வழியில் கூட இவருக்கு பணம் வந்து சேரும். வெளிநாடு வெளிநாடு வேலைவாய்ப்பு போன்ற வழியிலும், அதே சமயம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய்மாமன் போன்ற வழியிலும் கூட இவருக்கு பணம் வந்து சேரும். ஆனால் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை வந்த வழியிலேயே செலவு செய்து விடுவார். அதே போல் இவருக்கு பொன்னுடைய காரகன் என்று சொல்லக்கூடிய ஆபரணம் இது இருந்தாலும் இவர் பெயரில் இருந்தால் அது அடகு கடைக்கு சென்றுவிடும். ஆகையால் இவர் நாலு பேருக்கு நன்மை செய்யக்கூடிய அளவிலே ஒரு ஆன்மீக பணியாக இருந்தாலும் சரி, ஒரு அன்னதானம் செய்யக்கூடிய அளவிலே அவருடைய பணிகள் நிறைந்திருந்தால் அவருக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய பெரியோர்கள் ஆசீர்வாதம் கிடைத்து அவர் செய்யக்கூடிய தொழிலாகப்பட்டது நல்ல முறையில் சீரோடும் இவர் செல்லும் காரியங்கள் நிறைவேறும் என்றும் சொல்லலாம். ஆகையால் இப்படிப்பட்ட ஜாதக அமைப்புள்ள நண்பர்கள் ஆலங்குடி குரு பகவான் சென்று வழிபடலாம். அல்லது சிவன் ஆலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி, சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்வது மிகவும் பயனுள்ளதாக அமையும். அன்றைய தினம் கொண்டைக்கடலை செய்து வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்வதும் சிறப்பாக ஒன்றாக இருக்கும்.
ஆக உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டாக அமையும் பொழுது மறைவிட ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடியது. ஆகையால் குரு பகவான் மிக அமைதியாக வழியை காட்டுபவர். ஆகையால் நல்ல முறையில் இருந்தால் இந்த ஜாதகர் மிகவும் சிறப்பாக உயர்வான இடத்தை அடைய முடியும். அரசாங்க பணியில் கூட சேர முடியும். ஆனால் குரு ராகு குரு கேது இந்த மாதிரி கிரகங்கள் கூட இருந்தாலும் குரு கேது சேர்ந்தால் கேளவ யோகம் என்று சொல்லக்கூடிய சிறப்பான யோகம் தனவரவை கொடுக்கும் யோகமாக அமையும். அதே மாதிரி அதே போல் குரு ராகு சேர்ந்தால் கோதண்ட ராகு என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர் சிறப்பான முறையில் திடீர் அதிர்ஷ்டம் பொன் பொருள் உண்டாகி ஜாதகர் சிறப்பாக வாழ்வார். அதே போல் லக்கணத்துக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு லக்கணத்திலே குரு ராகு சேர்க்கை பெற்றிருந்தால் வீடு, வாகனம், வண்டி, வசதி வாய்ப்பு இதெல்லாம் கூட அவருக்கு புதன் நல்ல நிலைமையிலே இருந்தால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதே போல் லக்னத்துக்கு ஏழில் பாதகஸ்தானத்தில் குரு பகவான் அமையும்போது அவர் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் மிகவும் சிறப்பு. ஆறு எட்டு பன்னெண்டு பாதகஸ்தானமாக வருவதால், அதாவது இந்த நாலு கார்னர் என்று சொல்லக்கூடிய மீனம், மிதுனம், கன்னி, தனுசு ஆகிய லக்னங்களில் பிறந்தவர்கள் தனுசு லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி பாதக ஸ்தானாதிபதியாக மிதுனம் ராசி அமையும். அதே போல் கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் வீடாக மீனம் ராசி அமையும். ஆக பாதக ஸ்தானாதிபதி மறைந்துவிட்டால் நிறைந்த பலனை கொடுப்பார். நாம் அது பற்றிய கவலைப்பட தேவையில்லை. குழந்தை பாக்கியம், தொழில், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டம் போன்ற அனைத்தும் பார்த்து சொல்லப்படும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லா தோஷங்களும் பார்த்து சொல்லப்படும். ஃபோன் செய்து நீங்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு பயனடையலாம். நன்றி, வணக்கம். சிறப்பானதொரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் நாளை தினத்தில் ஜாதக ரகசியங்கள் என்ற இந்த அற்புதமான விஷயங்கள் பற்றி நாளைய தினம் மீண்டும் சந்திப்போம். இது பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.